இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. காதல் சிலரின் வாழ்வில் அற்புத நிகழ்வாய் நிகழ்ந்திருக்கும். ஏன் சிலருக்கு அது மட்டுமே சரியாய் நிகழ்ந்ததால் அற்புதமாக தெரிந்திருக்கும். அழகான நாட்கள் முடியக்கூடாது என நெஞ்சம் நினைப்பதுண்டு. அன்பான மனிதர்கள் தூரம் செல்லக்கூடாது என மனம் பதறுவதுண்டு. ஆனால் நினைத்ததெல்லாம் தவறு என்று நிரூபிக்கத்தானே இந்த வாழ்க்கை. காதல் என்பது வெற்று வார்த்தை. அதை கொண்டாடும் போதுதான் அதன் உயிர் கொள்கிறது, கவிதையாகிறது. எதிர்பாராத தவிர்க்க முடியாத ஏதோ காரணத்தினால் அந்த காதல் சேராமல் போனால் உண்மையில் அந்த காதல் இன்னும் அழகாகிறது. அற்ப காரணங்களுக்காக பிரிபவர்கள் காதலிக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. உதறி செல்ல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் கெட்டியாக பிடித்து கொள்ள ஒரு காரணத்தை தேடுவதுதான் காதல். உன்னை பார்த்த முதல் நொடி பிறந்தேன், உன்னை விட்டு பிரிந்த நொடி இறந்தேன், உன்னை காதலித்த கொஞ்சம் காலம் மட்டும்தான் வாழ்ந்தேன் என எங்கேயோ ஒரு கவிதை படித்த நினைவு. நடுக்கடலில் நல்ல தண்ணீருக்காக தவித்தவனுக்கு பெய்த மழையை போல்தான் காதல். பொழியாத மேகமாய் கடந்து சென்ற காதல் மீண்டும் என்றேனும் நேருக்கு நேர் சந்தித்து கொண்டால் என்ன பேசிக்கொள்ளும்? மகிழ்ச்சியும் சந்தித்துக் கொள்ளும் தருணம் அது. மழையும் வெயிலும் சந்தித்துக் கொள்ளும் தருணம் வானவில் தோன்றி முழு வானத்தையும் மறக்கச் செய்வது போல அந்த சந்திப்பு மொத்த வாழ்க்கையையும் ஒரு நொடி மறக்கச் செய்யும். அந்த நொடி பேசுவதற்கு மொழிகள் தேவைப்படுவதில்லை. நெஞ்சம் நிறையும் நொடி காண்பதெல்லாம் அழகாகிவிடும். அந்த நொடி வாலிப வயதில் துளிர்ந்த காதல் ஆசைகள் எல்லாம் காணாமல் போயிருக்கும். அவனோ அவளோ மகிழ்ச்சியாய் இருக்கிறாள் என்பதே பிடித்த பாடலாய் செவிகளுக்குள் ஒலிக்கும். ஆனால் அதில் உண்மை இல்லை என்று நெஞ்சம் சொல்லும். மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பும். மீண்டும் ஒரு சந்திப்புக்காக காலம் முழுவதும் காத்திருக்கும். ஒருவேளை அது நிகழாமல் கூட போகலாம். அதீத ஆசை ஏதும் இல்லை. உன் அருகாமையும் நேசமும் பார்வையும் இருந்தாலே போதுமென இங்கு பல காதல்கள் வாழ்கிறது என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.